கடந்த சில தினங்களுக்கு முன்பு அமெரிக்காவுக்கு சென்றிருந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களை பத்திரிகையாளர்கள் பேட்டி காணும் பொழுது இந்திய அதிகாரிகள் அதானி குழுமத்திற்கு சோலார் மின்சாரம் பெறுவதற்கு பல மாநிலங்களில் 2100 கோடி ரூபாய் லஞ்சம் பெற்றிருப்பதாக அமெரிக்காவில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் அதானி குழுமம் சோலார் மின்சாரம் பெறுவதற்கு அமெரிக்க நிறுவனமிருந்து பெற்ற தொகையில் இந்த ஊழல் நடந்திருக்கிறது. அப்பொழுது பிரதமர் அவர்கள் அந்த ஊழல் வழக்கு சம்பந்தமாக, அதானி சம்பந்தமாக பத்திரிகையாளர் பேட்டியில இது தனிப்பட்ட நபரினுடைய பிரச்சனை, இதில் நான் பதில் சொல்ல முடியாது என்று பதிலை தவிர்த்திருக்கிறார். ஆனால் நேற்றைய தினம் அந்த அமெரிக்க நீதிமன்றமானது அதானி குழுமத்தில் அதானி மற்றும் அந்த குழுமத்தைச் சேர்ந்தவர்கள் லஞ்சம் கொடுத்த விவகாரத்தில் இந்திய அரசு தங்களுக்கு விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும் என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இதிலிருந்து மிக தெள்ள தெளிவாக இது தனிநபர் பிரச்சனை இல்லை, இது ஒரு அரசாங்கம் சம்பந்தப்பட்டது என்பது மட்டுமல்லாமல் இரண்டு நாடுகள் சம்பந்தப்பட்டது என்ற ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. இது மிகப்பெரிய ஊழல் என்ற முறையில் இந்த வழக்கு விசாரணைக்கு இப்பொழுது நியூயார்க் நீதிமன்றத்தில் வருகிறது. பிரதமர் அவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்லப் போகிறார்? இந்திய அரசாங்கத்துடைய பதில் என்ன? இது சம்பந்தமாக இந்திய அரசாங்கம் ஏதாவது விசாரணை செய்ததா என்ற கேள்வியை தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கேட்டிருக்கிறார். இது தனிநபர் சம்பந்தமான விவகாரம் அல்ல, இது ஒரு நாட்டு விவகாரம் என்று கூறி இந்த ஊழலுக்கு இந்த அரசு துணை போகிறது என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். ஆனால் இன்று வரை இந்திய அரசாங்கத்தின் தரப்பிலும் மோடி தரப்பிலும் அதற்கு பதில் இல்லை.
இப்பொழுது மத்திய அரசானது கல்வித்துறை மூலமாக புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து மும்மொழி கொள்கையை திணிப்பதற்கான வேலையை எல்லா மாநிலங்களிலும் செய்து வருகிறார்கள். பல மாநிலங்கள் அந்த கொள்கையை ஏற்றிருக்கிறார்கள், சில மாநிலங்கள் அதை ஏற்கவில்லை. குறிப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் காங்கிரஸ் தலைமையில் ஆட்சி இருந்த சமயத்தில் இந்த புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்துவதற்கு மோடி அரசு அழுத்தம் கொடுத்த சமயத்தில் அப்பொழுது நான் திட்டவட்டமாக இந்த புதிய கல்விக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுடைய மாநிலத்துடைய கொள்கை, எங்களுடைய அரசுடைய கொள்கை இருமொழி கொள்கை, தாய்மொழி தமிழ், அது முதல் மொழி, எங்களுக்கு இணைப்பு மொழி ஆங்கிலம், மூன்றாவது மொழி என்று நீங்கள் அதை திணித்தால் நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று மத்திய கல்வித்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதினோம். கல்வித்துறை அமைச்சர் மாநாட்டில் கூட எங்களுடைய அமைச்சர் திரு கமலக்கண்ணன் அவர்கள் கலந்து கொண்டு பேசும் பொழுது, உங்களுடைய புதிய கல்விக் கொள்கை எங்களுக்கு ஏற்றதல்ல, எங்களுக்கென்று தனி கல்விக் கொள்கை இருக்கிறது என்று தெளிவாக கூறி இருமொழி கொள்கை என்று அதை அந்த புதிய கல்விக் கொள்கையை நடைமுறைப்படுத்தாமல் நிறுத்தி வைத்திருந்தோம். ஆனால் புதுச்சேரி மாநிலத்தில் இந்த கூட்டணி ஆட்சி வந்த பிறகு நரேந்திர மோடி அரசுக்கு அடிபணிந்து முதலமைச்சரும் கல்வித்துறை அமைச்சரும் அவசர அவசரமாக இந்த மும்மொழி கொள்கையை ஏற்று இந்தி திணிப்பை ஆதரித்திருக்கிறார்கள். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதேபோல சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தை கொண்டு வந்து புதுச்சேரி மாநில அரசு பள்ளி மாணவ மாணவிகளுடைய எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக்கியிருக்கிறார்கள். சிபிஎஸ்இ பாடத்திட்டத்தில் நம்முடைய அரசு பள்ளி மாணவ மாணவியர்கள் தேர்தல் எழுதுவதற்கு திணறுகிறார்கள். ஒரு பள்ளி மாணவன் தற்கொலை முயற்சிக்கு சென்றிருக்கிறான். தமிழகத்தில் கூட மிகப்பெரிய அநீதியை மோடி அரசாங்கம் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலுள்ள ஆட்சிக்கு செய்து வருகிறது. மும்மொழி கொள்கையை ஏற்காவிட்டால் உங்களுக்கு கல்வி திட்டத்திற்கு கொடுக்கப்படுகின்ற 2152 கோடி ரூபாய் கொடுக்க முடியாது என்று மிக மமதையோடு மத்திய அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்கள் பேசுகிறார். இந்த கல்வி என்பது பொதுப்பட்டியலில் இருக்கிறது. அதாவது மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இரண்டும் இணைந்து உள்ள திட்டம் முறை. மாநில அரசு ஏற்றுக்கொண்டால்தான் மத்திய அரசு இந்த கல்வி திட்டத்தை பொறுத்தவரையில மாற்றங்களை கொண்டு வர முடியும். ஆனால் மோடி அரசாங்கம் வேண்டுமென்றே இந்தி திணிப்பை தமிழகத்திலும் தென் மாநிலங்களிலும் திணிக்க வேண்டும் என்பதற்காக இந்த புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து இதை மறைமுகமாக இந்தியை இந்த நாட்டிலே திணிக்கிறார்கள், தென் மாநிலங்களிலே திணிக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே மக்கள் கொதித்தெழுந்திருக்கிறார்கள். அரசியல் கட்சி தலைவர்களெல்லாம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மொழி சம்பந்தமாக மிகப்பெரிய போராட்டம் தமிழ்நாட்டில் வெடிக்கின்ற அளவு நிலையை மோடி அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மிக தெள்ள தெளிவாக எங்களுடைய அரசினுடைய கொள்கை இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். மத்திய அரசு எங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியை, கல்வி திட்டத்திற்கான நிதியை கொடுக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார். குறிப்பாக மத்திய அரசு, மோடி அரசாங்கம் ஒரு எதேச்சதிகார ஆட்சியை, சர்வாதிகார ஆட்சியை நடத்துவது இதிலிருந்து மிக தெளிவாக தெரிகிறது. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சிக்கிறார்கள். புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்தவரையிலே மோடியிடம் இந்த ஆட்சியாளர்கள், முதலமைச்சர், கல்வி அமைச்சர், இந்த அரசு முழுவதும் மண்டியிட்டு கிடக்கிறது. இவர்கள் புதுச்சேரி மாநில மக்களை பற்றி கவலைப்படவில்லை. தமிழ் மொழியை பற்றி, தமிழ் மொழி வளர்ச்சியை பற்றி இவர்களுக்கு அக்கறை இல்லை. இந்தி திணிப்பதை இவர்கள் ஆதரிக்கிறார்கள். ஆகவே முழுமையாக இது மக்கள் போராட்டமாக வெடிக்கின்ற நிலை உருவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள், புதுச்சேரி மாநில மக்கள் எக்காலத்திலும் மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இருமொழி கொள்கை தான் நாங்கள் ஏற்றுக்கொள்ளுகின்ற ஒரு திட்டமாக நாங்கள் வைத்திருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் ஆட்சிக்கு வந்தால், 2026 நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக புதிய கல்விக் கொள்கையை தூக்கி எறிந்து மாநில கல்விக் கொள்கையை நிறைவேற்றுவோம்.
புதுச்சேரியில் பாலியல் பலாத்காரம், மாணவிகளுடைய பாலியல், மாணவிகளுக்கு பள்ளிகளிலே பாலியல் தொல்லை, கல்லூரிகளிலே பல்கலைக்கழகங்களிலே தொல்லை, இது போன்ற நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்து வருகின்றன. தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் நடைபெற்ற 6 வயது சிறுமிக்கான பாலியல் தொல்லை மிகப்பெரிய அளவில் பூதகரமாக வெடித்து மக்களே தெருவில் இறங்கி போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். இந்த ஆட்சியாளர்கள் அதை மூடி மறைக்க முயற்சி செய்தார்கள். பலரை தூண்டிவிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினார்கள். அப்படி இருந்தாலும் கூட புதுச்சேரியில் உள்ள அரசியல் கட்சிகள் ஒன்று சேர்ந்து இந்த மாணவி பாலியல் பலாத்கார பிரச்சனையில அரசு முறையாக விசாரணை நடத்த வேண்டும், பாரபட்சமின்றி விசாரணை நடைபெற வேண்டும். அது மட்டுமல்லாமல் இந்த வழக்கை நாம் சரியான முறையில் கொண்டு செல்ல வேண்டும் என்று சொன்னால் சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும் என்று குரல் எழுந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆட்சியாளர்கள் இதுவரை அதற்கு பதில் சொல்லவில்லை. வழக்கு போடாமலேயே அதை திசை திருப்புவதற்கு முயற்சி செய்தார்கள். காவல்துறை அதற்கு உடந்தையாக இருந்திருக்கிறது. இவை ஒட்டுமொத்தமாக விசாரிக்கப்பட வேண்டும். இந்த மாநில அரசு மீது புதுச்சேரி மாநில மக்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆகவே சிபிஐ விசாரணை மட்டுமல்லாமல் இது போன்ற பாலியல் பலாத்கார தொல்லைகள் பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் பல்கலைக்கழகங்களிலும் நடப்பதை தடுத்து நிறுத்துவதற்கு ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும். மாநில அரசு ஓய்வு பெற்ற நீதிபதியுடைய தலைமையில் விசாரணை கமிஷன் அமைத்து, குறிப்பாக தவளக்குப்பம் தனியார் பள்ளியில் நடந்த சம்பவம் சம்பந்தமான விசாரணையை நடத்த வேண்டும். அதே போல பல பள்ளிகளில் இது போன்ற சம்பவங்கள் நடக்காமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு வழிமுறைகளை அந்த விசாரணை குழு அரசுக்கு வழங்க வேண்டும். ஆனால் இந்த அரசு மெத்தனமான அரசு, மக்கள் பிரச்சனைகளை பற்றி கவலைப்படாத அரசு. இவர்கள் குறிப்பாக மக்கள் போராட்டம் நடத்தினால்தான் அசைந்து பார்க்கிறார்களே தவிர மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற நிலையில இந்த ஆட்சியாளர்கள் இல்லை. பாரபட்சமின்றி இந்த வழக்கு நடக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த விசாரணை நடக்க வேண்டும் என்று சொன்னால் சிபிஐக்கு அதை மாற்ற வேண்டும்.
இந்த மீனவர்கள் பிரச்சனை தொடர்ந்து நாம் வலியுறுத்தி வருகிறோம். காரைக்கால் மீனவர்கள் 13 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட விவகாரம். அதில் 3 பேர்கள் குண்டடிப்பட்டது. ஒரு 23 வயது இளைஞன் காலிலே அடிபட்டு மருத்துவமனையிலே மருத்துவம் பார்த்து வருவது சம்பந்தமாக இந்த அரசனுடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இல்லை. முதலமைச்சர் அந்த மீனவ சமுதாய தலைவர்கள் வந்து சந்திக்கும் பொழுது மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கு கடிதம் எழுதினாரே தவிர அதற்கு மேல் இந்த அரசு ஒன்றும் செய்யவில்லை. நானும் மாண்புமிகு பாராளுமன்ற உறுப்பினர் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கம் அவர்களும் டெல்லியில மத்திய வெளியுறவுத்துறை இணையமைச்சரை சந்தித்து இந்த மத்திய அரசாங்கம் இதில் தலையிட வேண்டும், இந்த 13 மீனவர்களை உடனடியாக விடுதலை செய்ய வேண்டும், 1.5 கோடி ரூபாய் பொறுமான படகு கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது இலங்கை அரசாலே, அது திருப்பி தர வேண்டும் என்று வலியுறுத்தினோம். அது மட்டுமல்லாமல் காரைக்கால் மீனவர்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். தொடர்ந்து அவருடைய போராட்டம் உண்ணாவிரதம், சாலை மறியல், ரயில் மறியல் மற்றும் கடை அடைப்பு என்று போராட்டங்கள் நடத்தி வருகிறார்கள். அவர்கள் கடலுக்கு செல்லாமல் தங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சரோ அந்த தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அமைச்சரோ டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்து வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து உடனடியாக அந்த 13 மீனவர்களை விடுதலை செய்ய வேண்டும். இன்னொரு மீனவருக்கு மற்ற ஒரு வழக்கில் 40 லட்சம் தண்டனை போடப்பட்டிருக்கிறது, 9 மாதம் சிறைச்சாலை, அதற்கு நிவாரண நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது செய்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை. முதலமைச்சர் அவர்கள் டெல்லிக்கு சென்று பிரதமரை சந்தித்தால்தான் புதுச்சேரி மாநிலத்துக்கு தேவையான நிதியை பெற முடியும், புதுச்சேரி மாநிலத்துடைய பிரச்சனைகளை பேசி தீர்க்க முடியும். ஆனால் முதலமைச்சர் அவர்கள் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர் டெல்லி சென்று மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு தயாராக இல்லை. இதிலிருந்து இந்த அரசு, குறிப்பாக என்ஆர் காங்கிரஸ் பாஜகவில் விரிசல் ஏற்பட்டிருக்கிறதா? பிரதமரை பார்ப்பதற்கு ஏன் ரங்கசாமி அவர்கள் பார்க்காமல் ஏன் தவிர்த்து வருகிறார் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. இந்த மதுபான தொழிற்சாலை விவகாரத்தில் 8 மதுபான தொழிற்சாலைகள் விவகாரத்தில் புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள அனைத்து அரசியல் கட்சிகளும் பல கட்ட போராட்டங்களை நடத்தி இருக்கிறார்கள். காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் மாண்புமிகு துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன் அவர்களை சந்தித்து மனு கொடுத்து இந்த மதுபான தொழிற்சாலை கொடுக்கக்கூடாது, இதில் மிகப்பெரிய ஊழல் நடந்திருக்கிறது, சுற்றுப்புற சூழல் பாதிக்கும், குடிதண்ணீர் பிரச்சனை மக்களுக்கு ஏற்படும் என்று தெரிவித்தது மட்டுமல்லாமல் இந்த ஊழல் சம்பந்தமாக விசாரணை வைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினோம். ஆனால் துணைநிலை ஆளுநரிடமிருந்து இதுவரை எங்களுக்கு எந்த பதிலும் வரவில்லை. ஆகவே இந்த மதுபான தொழிற்சாலை சம்பந்தமாக எங்களுடைய தொடர் போராட்டம் தொடர்ந்து நடைபெறும். ஒரு புதிய மதுபான தொழிற்சாலையும் புதுச்சேரி மாநிலத்தில் வருவதற்கு நாங்கள் காங்கிரஸ் கட்சி விடாது, ஏற்றுக்கொள்ளாது, எதிர்த்து போராடுவோம். நம்முடைய புதுச்சேரி மாநில அரசுக்கு மத்திய அரசு, மத்தியில் உள்ள மோடி அரசாங்கம் எந்த அளவிற்கு துரோகம் செய்கிறது என்பது பேரிடர் நிதி ஒதுக்கீட்டிலிருந்து தெளிவாக தெரிகிறது. பேரிடர் நீக்கு துறைக்கு இப்பொழுது மத்திய அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வெளியிட்டது. அந்த அறிவிப்பில் பெஞ்சால் புயலால் பாதிக்கப்பட்டு புதுச்சேரி மாநிலத்தில் வரலாறு காணாத அளவில் புதுச்சேரியில் காரைக்கால் பகுதிகளில் 54 சென்டிமீட்டர் மழை 2 நாட்களில் பெய்து புதுச்சேரி முழுவதும் வெள்ளக்காடாகியது. விளைநிலங்கள் பாதிக்கப்பட்டன, வீடுகள் எல்லாம் தண்ணீரில் மூழ்கின. விவசாயிகள் மட்டுமல்ல, மீனவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டார்கள். முதலமைச்சர் நிவாரணம் அறிவித்தார். ஆனால் மீனவர்களுக்கு நிவாரணம் இதுவரை கொடுக்கப்படவில்லை. மத்திய அரசிடமிருந்து இதுவரை ஒரு பைசா கூட மோடி அரசாங்கம் கொடுக்கவில்லை. ஆனால் 59 கோடி ரூபாய் ஒதுக்கியதாக ஒரு தகவல் வருகிறது. அது எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் பேரிடர் நிதிக்காக ஆந்திர மாநிலத்திற்கு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல குஜராத்துக்கு நிதி வழங்கப்பட்டிருக்கிறது, மத்திய பிரதேசத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி மாநிலம், தமிழகம் 2 மாநிலங்களும் புறக்கணிக்கப்பட்டிருக்கின்றன. மோடி ஆட்சியில மோடியினுடைய பிரதிநிதி இங்கே இருக்கிறார்கள். பிஜேபி கூட்டணி ஆட்சி, என்ஆர் காங்கிரசோடு கூட்டணியில் அவருடைய கட்சி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் இரட்டை எஞ்சின் ஆட்சி என்று சொன்ன மோடி இந்த புதுச்சேரி மாநிலத்தில், இந்த கூட்டணி ஆட்சி உள்ள மாநிலத்திலேயே புதுச்சேரி மாநிலத்தை புறக்கணிக்கிறார். ஏன் நிவாரணம் வழங்கப்படவில்லை? பேரிடர் நிவாரணம் வழங்கப்படவில்லை. இந்த பாதிப்பு இதுவரை வரலாறு காணாத பாதிப்பு புதுச்சேரி மாநிலத்தில் மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிறது. அதை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கை இவர்கள் எடுக்கவில்லை.
இந்த ஓய்வூதியக்காரர்களுக்கு ஓய்வூதியம் பெறுகின்ற சுமார் 40,000 அரசு ஊழியர்கள் இருக்கிறார்கள் புதுச்சேரி மாநிலத்தில். அவர்களுக்கு மருத்துவ படி ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் கொடுக்கப்படும். இது அவர்கள் மருத்துவம் செய்து கொள்வதற்காக, மருந்து வாங்குவதற்காக தொடர்ந்து பல ஆண்டுகளாக காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் கொடுக்கப்பட்டு வந்தது. அது திடீரென்று இப்பொழுது நிறுத்தப்படுகிறது. அதற்கு காரணம், நீங்கள் ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தில் இருக்கிறீர்கள், ஆகவே இந்த பணம் உங்களுக்கு கொடுக்க முடியாது என்று அதை தடுத்து நிறுத்துகிறார்கள். ஆயுஷ்மான் பாரத் திட்டம் என்பது அவர்களுக்கு இருதய நோய் இருந்தால் அல்லது கேன்சர் இருந்தால் அவர்களுக்கு பெரிய பாதிப்பு ஏற்பட்டால் அதற்கு நிதி கொடுப்பதுதான் ஆயுஷ்மான் பாரத் திட்டம். ஆனால் தினம் தினம் இருக்கின்ற உபாதைகளை, நோய்களை, அதற்கு தேவையான மருந்தை இவர்கள் வாங்குவதற்கு இந்த 1000 ரூபாய் திட்டம் அவர்கள் பெரிய அளவில் இந்த ஓய்வூதியை சேர்ந்தவர்களுக்கு பயன்படும். அதை நிறுத்துவது என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. நேற்றைய தினம் கூட அந்த ஓய்வூதிய அமைப்பை சேர்ந்தவர்கள், அந்த அமைப்பினர் மிகப்பெரிய போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அவர்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள அந்த ஓய்வூதியத்தை நிறுத்தாமல் தொடர்ந்து மாநில அரசு அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் கல்விக்கடன், பிற்படுத்தப்பட்டோருக்கு கல்விக்கடன் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் தன்னுடைய தேர்தல் அறிக்கையில் சட்டமன்றத்தில் பேசும்பொழுது கூட பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுடைய கல்வி கடன் முழுவதும் நான் ரத்து செய்வோம் என்று அவர் வாக்குறுதி அளித்தார். அறிவிப்பு வெளியிட்டார், அதற்கு பிறகு வாக்குறுதி அளித்தார். ஆனால் இப்பொழுது கல்வி கடன் வட்டியோடு கேட்டு பிற்படுத்தப்பட்ட நலத்துறையிலிருந்து மக்களுக்கு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் என்று கூறுகிறார்கள். ஒரு அரசு கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. முதலமைச்சர் அதை செய்யாமல் அவர்கள் மக்கள் இப்பொழுது அந்த பணத்தை கட்ட வேண்டிய நிலையில வருகிறார்கள். அதற்கு ஏன் முதலமைச்சர் வாக்குறுதி அளிக்க வேண்டும்? இது போன்ற ஒரு மக்கள் விரோத ஆட்சி புதுச்சேரி மாநிலத்திலே மக்களை பற்றி கவலைப்படாத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த சட்டம் ஒழுங்கை பொறுத்தவரையில இப்பொழுது ஒரு புதிய திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அதாவது ரவுடிகளை எல்லாம் நாங்கள் கைது செய்ய போகிறோம் என்று. எத்தனை ரவுடிகள் இதுவரை கைது செய்திருக்கிறார்கள்? இவர்கள் ஒரு திட்டம் கொண்டு வந்து அதன் மூலமாக ஆபரேஷன் திரிசூலம், அதன் மூலமாக அது என்ன திரிசூலம் என்னன்னு எனக்கு தெரியல.
இப்போ ஆபரேஷன் அது திரிசூலம் போய் இப்போ வேட்டை வந்துக்குது. அதாவது ஆபரேஷன் வேட்டை. அதில் எவ்வளோ பேரை கைது செய்துக்கிறாங்க, எவ்வளோ பேரை சிறையில் அடிச்சுக்கிறாங்கன்ற விவரத்தை சொல்லணும். அது இல்லாமல் கூட்டம் போட வேண்டியது, அந்த கூட்டம் போட்டுட்டு நாங்கள் வந்து இந்த திட்டத்தை நிறைவேற்ற போகிறோம், ரவுடிகள் நாங்கள் ஒடுக்க போகிறோம்னு சொல்லி அறிவிப்பு விட்டா மட்டும் போதாது, அது நடைமுறைப்படுத்தணும். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இந்த ரவுடிகளை நாங்கள் சிறையில் அடைத்தோம். சுமார் 19 ரவுடி கூட்டத்தை குறிப்பா அவர்களுக்கு மிகப்பெரிய தண்டனை கொடுத்து குண்டர் தடை சட்டத்தில் ஜெயிலில் போட்டோம். இவங்க ஆட்சி வந்த பிறகு எத்தனை பேர் குண்டர் தடை சட்டத்தில் போட்டிருக்காங்க? எல்லாம் பொய், உண்மையான ஆதாரம் கிடையாது எதுவும். அதாவது மக்களுக்கு வந்து தவறான வாக்குறுதிகளை கொடுப்பது, தவறான தகவல்களை சொல்வது. ஆனா அங்க பாத்தீங்கன்னா கிரவுண்ட்ல ஒன்றும் கிடையாது. ரவுடிகள் தாராளமா உலவி வரான். இப்ப நடந்தது பாருங்க, அந்த ரெயின்போ நகர் கொலை என்பது மிகப்பெரிய அப்பட்டமான பட்டப்பகல் நடந்திருக்கிற மிகப்பெரிய கொலை. அதாவது துன்புறுத்தி கொலை செய்திருக்காங்க. இது போன்ற சம்பவங்களை இந்த அரசு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. காவல்துறை முனைந்து செயல்பட வேண்டும். காவல்துறையை நான் குறை சொல்ல மாட்டேன். ஆனா காவல்துறை செயல்பட விடாமல் அவருடைய கைகளை கட்டி போட்டிருக்கிறார்கள் இந்த ஆட்சியாளர்கள். முதலமைச்சரும் உள்துறை அமைச்சரும் அவர்களை செயல்பட விடாமல் தலையீடு வைத்து ஏதாவது என் சொத்தை அபகரிச்சா ஒருத்தர் சொல்லி புகார் கொடுத்தா அதை நிறுத்த சொல்லி தொலைபேசியில் பேசுறது, அவன் அந்த குற்றவாளியை காபந்து பண்ற வேலையை இவங்க செய்யறாங்க. இதனால காவல்துறை கை கட்டப்பட்டிருக்கிறது. அதனால் அவர்கள் செயல்பட முடியவில்லை. காவல்துறை சுதந்திரமாக செயல்பட்டால் கண்டிப்பாக புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருப்பார்கள். இது முதலமைச்சருடைய தலையீடு, உள்துறை அமைச்சருடைய தலையீட்டால் தான் புதுச்சேரி மாநிலத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்திருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்க ஆட்சியில தான் 444 பெண்களுக்கு எதிரான வழக்கு, 336 போக்சோ வழக்கு, 47 பாலியல் வன்கொடுமை வழக்கு அப்படின்னு சொல்லிட்டு 176 கொலை வழக்குன்னு சொல்லியிருக்காரு. உங்க ஆட்சியில அதிக குற்ற சம்பவம் நடந்திருக்கான் கடந்த 5 ஆண்டுல. நீங்க அவர் சொல்றீங்க, அவரு இப்படி சொல்றாரு, இப்படி யார் சொல்றதா உண்மை?
நான் வந்து உள்துறை அமைச்சராக இருந்தேன். எங்கள் ஆட்சியில் 446 பாலியல் பலாத்கார வழக்கு இருந்தா, அல்லது பெண்களுக்கு எதிரான வழக்கு இருந்தா, அல்லது பெண்கள் கற்பழிப்பு வழக்கு இருந்தா, அப்பொழுது துணைநிலை ஆளுநராக இருந்த கிரண்பேடி அம்மையார், அந்த அம்மா காவல்துறை அதிகாரி, அந்த அம்மா விட்டு வைக்குமா?
பெண்களுக்கு எதிரான
நான் கேட்கிறேன் உங்களை. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கை கட்டுக்குள் வைத்திருந்தார்.
நில அபகரிப்பு, வீடு அபகரிப்பை தடுத்து நிறுத்தணும். புதுச்சேரியில் ரங்கசாமி முதலமைச்சராக இருக்கும் பொழுது 2011 2016 வரைக்கும் அவர் வந்து அந்த நடந்த கொலை, நெல்லித்தோப்புல நடந்த கொலை, சேட்டு கொலை, 5 கிலோ தங்கம் திருடு போச்சு. அதை திருப்பி கொடுத்தது எங்க ஆட்சியில, வாங்கி கொடுத்த அவங்க கிட்ட அந்த குடும்பத்துக்கு. அந்த கைதிகளை வந்து சம்பந்தப்பட்டவங்களை கைது செய்து சிறையில் அடைச்சான். ரெட்டை கொலை வழக்கு, முத்தியால்பேட்டை ரெட்டை கொலை வழக்கு எங்க ஆட்சியில கண்டுபிடிச்சி சிறையில் அடைச்சான். ரங்கசாமி ஆட்சியில மூடி மறைக்கப்பட்ட கேஸெல்லாம் எடுத்து நாங்கள் விசாரணை பண்ணோமே தவிர, நான் சவால் விடுறேன், நான் அவரு உள்துறை அமைச்சருக்கு சவால் விடுறேன். எங்க ஆட்சியில வந்து 316க்கு மேல பாலியல் பலாத்கார வழக்கு இருந்தா அவர் நிரூபிச்சா நான் வந்து அவருக்கு சேலஞ்ச் பண்றேன். இவர் இப்ப பட்டவர்த்தனமா தெரியுது இந்த ஆட்சியில எவ்வளவு பாலியல் பலாத்கார வழக்கு நடக்குது, அதுல எவ்வளவு தலையீடு இருக்குதுன்னு நல்லா தெரியுது. எங்க ஆட்சியில வந்து மக்களுக்கு சொத்துக்கு பாதுகாப்பு இருந்தது, மக்களுக்கு பாதுகாப்பு இருந்தது. அது மட்டும் இல்லாம பொதுமக்கள் வந்து தெருவில் இறங்கி போராடல, போராட்டம் நடத்தல. பாலியல் பலாத்கார வழக்குன்னு சொல்லி யாருமே ரோட்ல இறங்கி போராட்டம் நடத்தல. இந்த ஆட்சியில் நடக்குது. இதுக்கு பதில் சொல்லாம அவங்க ஆட்சியில் நடந்ததுன்னு சொன்னா இது ஒரு பதிலா? இது எங்க ஆட்சியில் சொன்னா ஆதாரத்தை காட்ட சொல்லுங்க, ரெக்கார்டை வச்சு பேசுறது இல்ல. இது ரங்கசாமி ஆட்சி கணக்கு சொல்றாரா, எங்க ஆட்சியில் நடந்தது சொல்றாரா? நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கிரண்பேடி அம்மையார் இது போன்ற பாலியல் பலாத்கார வழக்கு 336 இருந்தா அந்த அம்மா தலையீடு இல்லாம இருக்குமா? அந்த அம்மா விட்டு வைக்குமா? காவல்துறையில் அடிக்கடி தலையிட்டு கிரண்பேடி அம்மையார் நான் முதலமைச்சராக இருக்கிற சமயத்தில் அதை தடுத்து நிறுத்தினேன். உங்களுக்கு தெரியும். இது போன்ற பொய்யான தகவலை ஒரு அமைச்சர் கொடுக்குவானா?
அவதூறா தொடர்ந்து அவதூறு குற்றச்சாட்டை வச்சுட்டு இருக்கீங்க. உங்க மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவேன்னு சொல்லியிருக்காரு.
அவர் எப்ப நீதிமன்றம் போய் வழக்கு போட போறாருன்னு தான் நான் பார்த்துன்னுக்கிறேன். அவர் நீதிமன்றம் போய் வழக்கு போட்டான், அப்புறம் புற்றீசல் மாதிரி எல்லாம் கிளம்பி வந்துடும் வெளியில.
ஓடாத வண்டி மீது ஏறி செல்ல இனியும் விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டு திமுக கட்சியில சிவா பேசியிருக்காரு கூட்டணியில இருக்கவங்க.
எது எது
20 தொகுதி குறையாம நிற்போம், ஓடாத வண்டி மீது ஏறி செல்ல இனியும் தயார் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸே மறைமுகமா சொல்லியிருக்காரு.
அதாவது சார், ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு தனி கொள்கை இருக்கு. அந்த கட்சிகள் வந்து முடிவு பண்ணி தேர்தலில் நிற்பாங்க. கூட்டணியா இல்லையான்றத எங்களை பொறுத்த வரைக்கும் எங்கள் கட்சி தலைமை தான் முடிவு பண்ணும். நாங்கள் வந்து இப்போ இந்தியா கூட்டணியில் இருக்கிறோம். தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், அவருடைய தலைமையில் இந்தியா கூட்டணி இருக்குது. புதுச்சேரி மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் தலைமையில் இந்தியா கூட்டணி செயல்பட்டு வருது.
அதாவது ஒரு கூட்டணியில் இருக்கிறவங்க தனித்து நிற்கணும்னு விரும்பப்பட்டால் அது அந்த கட்சியினுடைய விருப்பம். அதை வந்து யாரும் மாற்ற முடியாது. அதுக்கு வந்து யாரும் போய் வந்து நீங்கள் எங்கள் கூட கூட்டணி வாங்கன்னு யாரும் கேட்க மாட்டாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும், எங்கள் கட்சியை பொறுத்த வரைக்கும் இந்தியா கூட்டணி பலமாக இருக்கிறது. இந்தியா கூட்டணியை பொறுத்த வரைக்கும் எல்லா கட்சிகளும் ஒருங்கிணைந்து தேர்தலை சந்திக்க வேண்டும் என்பது தான் எங்களுடைய எண்ணம். எங்களுடைய கட்சியில் கட்சி தலைமைக்கு அதை நாங்கள் அறிவிப்போம். எங்கள் கட்சி தலைமை என்ன முடிவு கொடுக்குறாங்களோ அந்த முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம்.
ஓடாத வண்டி.